உலகத்துல ஆசைப்படாதவங்க யாருங்க இருப்பாங்க? மனிதர்களாக பிறந்தாங்க அப்படின்னா எல்லோருக்கும் ஆசை என்பது இருக்கதான் செய்யும். இன்னும் எல்லோருக்கும் தேவை என்பதும் இருக்கதான் செய்யும். அப்படி ஒரு பொருளையோ ஒரு விஷயத்தையோ நீண்ட நாளாக ஆசைப்படுகிறோம். இந்த ஒரு தேவை நமக்கு நிறைவேறாதா என்று ஏங்கி தவிக்கிறோம். ஆனால் அந்த ஒரு தேவை நமக்கு நிறைவேற்றப்படவில்லை. அந்த தேவை நமக்கு கிடைப்பதற்கு, அந்த தேவை நமக்கு பூர்த்தியாக்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்பதனை பற்றிய ஒரு காணொளி தான். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் அருளால் ஷாபான் உடைய மாதத்தில், பரக்கத் பொருந்திய ஒரு மாதத்தில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு மாதத்தில் நம்முடைய தேவைகள், நாம் என்ன ஆசைப்படுகிறோமோ, நாம் என்ன தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று எண்ணுகிறோமோ அது அனைத்தையும் மின்னல் வேகத்தில் நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான துவா. இன்னும் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக அதிகமாக ஹாஜத்துகள் கேட்டார்கள் என்றால், ஹாஜத்துகளை அல்லாஹ்விடத்தில் முறையிட்டார்கள் என்றால் அதிக அதிகமாக ஓதிய ஒரு அற்புதமான துவா. இன்னும் இந்த ஒரு துவாவினுடைய பலன் ஸ்பெஷலே என்னன்னா, நம்ம இந்த ஒரு துவாவை ஓதிட்டு நம் என்ன தேவைகளை நீயத்து வைக்கிறோமோ, என்ன தேவைகளை நீயத்து வச்சு இந்த ஒரு துவாவை ஓதுறோமோ, அந்த தேவைகள் நமக்கு மூன்றே நாட்களுக்குள் நிறைவேற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் அது மட்டுமல்லாமல் நிறைய பேருடைய வாழ்க்கையில பலன் கொடுத்த ஒரு துவா என்று கூட சொல்றாங்க. இன்னும் எந்த அளவிற்கு ரொம்ப ஸ்பெஷல்னா, உதாரணத்திற்கு நம்ம வந்து இஸ்முல் ஆலம், இந்த ஒரு துவாவிற்குள் அல்லாஹினுடைய பெயர் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ஒரு துவாவிற்கு அங்கீகாரம் தர்றாங்க. அல்லாஹ் இஸ்முல் ஆலம் இந்த ஒரு துவாக்குள்ளதாங்க இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்படின்னா நீண்ட நாளாக நீங்க ஏதாவது ஒரு பொருளை ஆசைப்படுறீங்க, ஏதாவது ஒரு தேவை நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, அல்லது உடனடியாக இந்த ஒரு தேவை எனக்கு நிறைவேற்றப்படணும் அப்படின்னு சொல்லி கவலைப்படுறீங்க அப்படின்னா நீங்க கவலையே படாதீங்க. கண்ணை மூடிக்கிட்டு நீங்க நீயத்தை வச்சு இந்த துவா மட்டும் ஓதுங்க. நிச்சயமாக மூன்றே நாட்கள்ல உங்களுடைய தேவைகள் உங்கள் கண் முன்னே நிறைவேற்றப்படும். அது வந்து எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி. எப்படி நம்மளுடைய தேவை நிறைவேற்றப்படும் அப்படின்னா, இப்போ உதாரணத்திற்கு ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, திருமணமாகி நீண்ட நாட்களாக வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த வீடு கட்டுவதற்கான பணம் உங்கள்கிட்ட இல்லை, அதற்கான வசதி உங்கள்கிட்ட இல்லை. ஆனால் அந்த ஆசை இருக்கு, நம்ம எப்படா சொந்த வீடு கட்டுவோம், சொந்தமாக நமக்குன்னு ஒரு இல்லம் எப்போ அல்லாஹ் தருவான் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஹாஜத், இந்த ஒரு தேவையை மனசுக்குள்ள வைக்கிறீங்க.
இப்படி இந்த ஒரு துவாவை இந்த நியத் அல்லாஹ் எனக்கு வீடு தடா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நீயத்து வச்சுட்டு இந்த துவாவை ஓதுனீங்க அப்படின்னா இந்த வீட்டை நீங்கள் கட்டுவதற்கான பொருளாதாரத்தையும் அதற்கான வசதி வாய்ப்பையும் அதற்கான ஒரு எண்ணத்தையும் அல்லாஹ் உங்களினுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திடுவான். அதற்கான முன்னேற்றத்தையும் அல்லாஹ் கொடுத்துருவான். உங்களுக்கு ஏதாவது தொழில் செய்றீங்க அப்படின்னா தொழில பரக்கத்தை கொடுத்து உங்களை அல்லாஹ்வே வீடை கட்ட வைப்பான். இப்படி உதாரணத்திற்கு சொல்றேன், என்ன தேவை இருக்கோ, அல்லது ஒரு மனிதரை விரும்புறீங்க, ஒரு நபரை விரும்புறீங்க, இந்த நபரை தான் நான் மனம் முடிக்க வேண்டும், நிக்கா செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா வீட்லயும் சம்பந்தம் இல்லை, அல்லது சேர் சேருவதற்கான வாய்ப்பே கொஞ்சம் கூட கிடையாது. அப்படி இருந்தாலும் அல்லாஹ் தாலா ஹலாலான முறையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தையும் அந்த ஒரு இணைப்பையும் அந்த மக்கள் திருமணம் முடிப்பதையும் இந்த ஒரு துவா நிறைவேற்றி வைக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இப்படி உங்களினுடைய வாழ்க்கையில தேவை என்ன தேவை இருந்தாலும், தேவை இல்லாதவங்க அப்படின்னா அது அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். மனிதர்களாக பிறந்த எல்லாருக்கும் தேவை என்பதற்கும் ஆசை என்பதற்கும். அப்படி என்ன தேவைகள் இருந்தாலும் என்ன ஆசைகள் இருந்தாலும் தைரியமாக நம்பிக்கையோடு நீயத் வச்சு இந்த ஒரு துவாவை ஓதி அல்லாஹ்விடத்துல கேளுங்க. மூன்றே நாட்கள்ல உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கான பாதை கதவு திறக்கப்படுகின்றது. இன்னும் இந்த ஒரு துவா என்ன அப்படின்னா, சஹாபாக்கள் இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல பிரபல்யமான ஒரு துவா என்று கூட சொல்லலாம். இன்னும் இந்த ஒரு துவாவினால பலனடைந்தவர்கள் ஏராளமான நபர். இன்னும் என்னுடைய என்னுடைய வாழ்க்கையிலும் நிறைய முறை இந்த ஒரு துவா எனக்கு பலன் கொடுத்திருக்கின்றது. இன்னும் ஆலிம்கள் மட்டும் ஓதக்கூடிய ஒரு ரகசியமான துவா இந்த ஒரு துவா நான் இப்போ வந்து வெளி வெளிரங்கப்படுத்திட்டேன். ஆக கண்ணியமானவர்களே, நீங்களும் இதை பார்த்து ஓதுங்க. நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையிலும் இந்த ஒரு சூறா பலன் கொடுக்கும். இன்னும் இந்த ஒரு சூறா இந்த ஒரு சூறாங்க இந்த ஒரு துவா என்ன துவா அப்படின்னா, இதை எப்படி ஓதணும் அப்படின்னா, ஒரு நேர தொழுகைக்கு பிறகு, ஏதாவது ஒரு நேரத்துல தொழுகைக்கு பிறகு, இஷா தொழுகையோ மகரிப் தொழுகையோ அல்லது லுஹா தொழுகையோ ஏதாவது ஒரு தொழுகைக்கு பின்னாடி இரண்டு ரகாயத்து ஹாஜத் நஃபில், நீங்க எந்த ஒரு தேவை நிறைவேற்றப்படணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தேவையை நியத்து வச்சு ஹாஜத் நஃபில் ரெண்டு ரகாயத் தொழுதுட்டு இந்த ஒரு துவாவை ஓதுங்க. ஒரு முறை அல்லது மூன்று முறை ஓதிட்டு உங்களுடைய தேவையை துவாவின் மூலமாக அல்லாட்ட அழுது முறையிடுங்க.
ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் அல்லாஹ் இடத்துல கேளுங்க, அல்லாஹ் எனக்கு தருவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட, அல்லாஹ் உன்னை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லை, நீ ஒரு ஆள் தான் எனக்கு உதவி செய்பவன் அப்படின்ற நம்பிக்கையோட, மன உறுதியோட, ஈமானோட, இன்னும் நல்ல ஒரு இஹ்லாஸோட அல்லாட்ட கேளுங்க. நிச்சயமாக கேட்கக்கூடியவர்கள் அனைவரினுடைய தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். அப்படிப்பட்ட அந்த ஒரு துவா என்ன அப்படின்னா துவாவே ஹாஜாத். இந்த துவாவே ஹாஜாத்தினுடைய தமிழ் அரபி ஓத தெரியாதவங்களுக்கு தமிழில் வந்து நான் கமெண்ட் பாக்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். அனைவரும் பார்த்து ஓதுங்க. இந்த துவாவை ஓத தெரியாவிட்டாலும் நான் இப்போ ஓதுறேன், கொஞ்ச நேரம் இந்த ஒரு துவாவை முழுவதுமாக ஓதுறேன். அதை அனைவரும் கவனிங்க. அதனின் காரணமாவது அல்லாஹ் தஆலா உங்களினுடைய தேவைகளை இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அல்லாஹு யா அஹது யா வாஜிது யா மௌஜூது யா ஜவாது யா பாசித்து யா கதீமு யா வஹாபு யாதல் கௌலி யா கனியு யா முக்னி யா ஃபத்தாஹு யா ரஸாக்கு யா அதீமு யா ஹகீமு யா ஹய்யு யா கய்யூம் யா ரஹ்மானு யா ரஹீமு யா பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்தி யா தல் ஜலாலி வல் இக்ராமி யா ஹன்னானு யா மன்னானு நுஃப்ஹினி மின்க பினஃப்ஹத்தின் கைரு துஅனினி பிஹா அம்மன் சிவாக் இன் தன்ஷ கக்திஹு ஃபகத் ஜாஉக்குமுல் ஃபத்ஹு இன்ன ஃபதஹ்னா லக் ஃபத்ஹம் முபீனா நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீப். அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்தி யா முஈது யா வதூது யா தல் அர்ஷில் மஜீத் யா ஃபஆலு லிமா யுரீத் அல்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபலலிக அம்மன் சிவா வஹ்ஃபல்னி பிமா ஹஃபில்த பிஹி dhikr dhikr வன்சுர்னி பிமா நஸர்த பிஹி ருசுல இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். இது ஒரு துவாவை அரபி தெரியாதவங்க கவலைப்படாதீங்க. என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இதனுடைய தமிழ் இன்னும் பொருள் இன்னும் இங்கிலீஷ் இந்த போன்ற மூன்று லாங்குவேஜில் நம்ம வந்து சைட்டில் லிங்க் கொடுத்து எழுதி வச்சுருக்கோம். அனைவரும் போய் பார்த்து ஒரே ஒரு தடவை இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்கள். உங்களினுடைய வாழ்வில் நீங்கள் மரணிக்கும் வரை உங்களுக்கு எப்போல்லாம் தேவை ஏற்படுதோ அப்போதெல்லாம் இந்த ஒரு சூறாவை, இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யக்கூடியவர்களாக வளமையாக மாறிடுவீங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.